என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உமது நன்மைதனத்தால் உம்மிடம் மன்றாடும் உம் மக்களாகிய எமக்கு செவிசாய்த்தருளும் இறைவா. மனித உடலோடும் இரத்தத்தோடும் எம்மிடையே வரும் உமது திருமகனில் மகிழ்வுறும் எமக்கு அவர் மாட்சியோடு திரும்ப வருகிற பொழுது நிலை வாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ள எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உமது நன்மைதனத்தால் உம்மிடம் மன்றாடும் உம் மக்களாகிய எமக்கு செவிசாய்த்தருளும் இறைவா. மனித உடலோடும் இரத்தத்தோடும் எம்மிடையே வரும் உமது திருமகனில் மகிழ்வுறும் எமக்கு அவர் மாட்சியோடு திரும்ப வருகிற பொழுது நிலை வாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ள எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.